அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Divine Dive Tamil சேனலுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். ஆன்மீக கருத்துக்கள் மிக நுட்பமாக சித்தர்கள் அருள் இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தினுடைய விதிகளை, அந்த பிரபஞ்சத்தினுடைய அமானுஷ்ய சக்திகளை ஈர்த்து தரக்கூடிய சில நுட்ப நிலைகளை ஆய்ந்து உணர்ந்து அறிந்து தந்திருக்கக்கூடிய விஷயங்களில் மிக முக்கியமானது சோடசக்கலை நேரம். அது என்னவென்று பார்ப்போம். மகர ராசிக்கு மிக முக்கியமானது. காரணம், ஏழரை சனி காலத்திலே அந்த ஏழரை சனியினுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய நேரத்திலே வரக்கூடிய அவ்வப்போது நல்ல நல்ல நேரங்களை எல்லாம் நான் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். ஆகையினாலே தொடர்ந்து இணைந்திருக்கும் போது இதனுடைய பயனை நீங்கள் பெறலாம். இந்த சோடசக்கலை நேரம் என்ன, அதனுடைய பயன் என்ன என்பதை பற்றி அறிவோம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத எனது அன்பு நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். பொதுவாக சோடசக்கலை நேரம் என்பது எல்லா ராசிக்கும் பொது இருந்தாலும் கூட மகர ராசிக்கு இந்த காலகட்டத்தில் மிக மிக முக்கியமான விஷயம். அதுவும் இந்த ஐப்பசி கார்த்திகை இணையக்கூடிய இந்த நேரத்தில் ஏற்படக்கூடியது அமானுஷ்ய சக்திகள் நிறைந்ததாக அமைகிறது. இதனை ஐப்பசி சோடசக்கலை நேரம் என்றே தருகின்றேன். இதுல 10 சிறப்புகள் என்ன என்று பார்ப்போம். அதற்கு முன்பாக இந்த சோடசக்கலை நேரம் பௌர்ணமி முடியக்கூடிய நேரத்திற்கு முன்பு 1 மணி நேரம், பின்பு 1 மணி நேரம். ஆகையினாலே 16 நவம்பர் 2024 இந்த நாள் தமிழ் மாதத்திலே பார்க்கும்போது கார்த்திகை துவங்கி விடுகிறது. கார்த்திகை மாதம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதிகாலையிலே சற்று மிக மிக அதிகாலை என்று கூட சொல்லலாம். 2:42 AM முதல் 4:42 AM வரை இது பிரம்ம முகூர்த்த நேரத்தையும் ஓவர்லாப் செய்து வரக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரத்தில் அமைதியான ஒரு நிலையை உங்களுடைய இல்லத்தில் நீங்கள் தேர்ந்தெடுத்து ஒரு நெய் தீபமோ அல்லது ஒரு நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி பிரம்மா விஷ்ணு சிவன் என்ற இந்த பிரபஞ்சத்தை இயக்கி உருவாக்கி காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய மும்மூர்த்திகளையும் நோக்கி நீங்கள் உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு விஷயத்தை வேண்டும் போது அதை ததாஸ்து என்று சொல்லி அருளுகிறார்கள் என்று நமக்கு முன் வாழ்ந்த சித்தர்கள் அருள் இருக்கக்கூடிய மிக அற்புத சிறப்பு இது. மேலும் இந்த நாளிலே அஷ்டம சக்திகளை எல்லாம் லாக் செய்யக்கூடிய நிலையிலே கிரகங்கள் இருக்கிறது. அஷ்டம நிலை தரக்கூடிய கஷ்டங்கள் என்றால் ஒரு உடல்நிலை பிரச்சனை சொல்லலாம், எதிரிகள் பிரச்சனை சொல்லலாம், வம்பு வழக்கை கூட சொல்லலாம், அல்லது ஆய்ந்து அறிந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மறை பொருள் அது எதுவாக இருந்தாலும் அதில் ஏற்படக்கூடிய தொல்லைகளை சொல்லலாம். இவற்றையெல்லாம் இந்த ஆய்ந்து அறிந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அந்த தொல்லைகள் இருக்கிறது அல்லவா, அதையெல்லாம் லாக் செய்து தொல்லையற்ற ஒரு நிலையை தரக்கூடிய நிலையை இந்த நாளினுடைய அமைப்பு தரும். மேலும் சூரியன் நீச்சத்திலிருந்து நீங்கி வரக்கூடிய நிலை, அந்த மெல்லிய நிலையில சந்திரன் அவர் உச்சம் பெறக்கூடிய நிலைக்கு செல்லக்கூடிய அந்த ரிஷபத்திற்கு, அந்த ரிஷபத்தினுடைய பார்டரை தொடும்போது இந்த சோடசக்கலை நேரம் என்பது அமைகிறது. மிக அமானுஷ்ய சக்திகள் வாய்ந்தது. ராசிகளுக்கு இடைப்பட்டு நடக்கக்கூடியதுதான் இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்திலே நான் சொல்வது போன்ற அந்த 2 மணி நேரத்தை ஏற்கனவே சொல்லிவிட்டேன். அதிகாலையில 2:42 முதல் 4:42 வரை மௌனமாக அமைதியாக ஒரு மனம் கமழும் இடத்திலே நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய கோரிக்கை, கடன் தீர வேண்டுமா, எதிரி ஒழிய வேண்டுமா, அல்லது உங்களுடைய திருமண வரம் வேண்டுமா, இவற்றிற்கு எது சிறப்பு அதை நீங்கள் பெறலாம். சரி, இந்த நாளிலே மேலும் 10 சிறப்புகள் என்று ஏன் சொல்கிறேன்? 10 நிச்சயமாக மிக அற்புதமாக இருக்கிறது. முதலிலே இந்த நேரம் என்பது விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே அமைகிறது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்கு ஒரு சிறப்பு, இந்த நேரத்திலே நீங்கள் செய்யக்கூடிய அந்த பூஜை அல்லது தியானம் எதுவானாலும் பல நூறு மடங்கு பலன்களை தந்துவிடும். காரணம் என்னவென்றால், தட்சிணாயன புண்ணிய கால நேரத்திலே விஷ்ணு பகவான் துயில் சென்று எழக்கூடிய அந்த அமைப்பிலே இது ஏற்படுகிறது. ஐப்பசி அன்னாபிஷேகம் நடந்து முடிந்த அதன் பின்பு அற்புத அருளை தரக்கூடிய சிவனும் அமர்ந்திருக்கக்கூடிய அமைதியான ஒரு நிலையில ஏற்படுகிறது. மற்றும் கிரிவலம் செல்வதற்கு உகந்த நேரத்திற்கு பின்பு அல்லது இந்த நேரத்திலும் கூட கிரிவலம் செல்பவர்கள் சென்று கொண்டிருப்பார்கள். கிரிவலம் என்பது ஒரு மலையை சுற்றி, ஒரு சிவன் மலையை சுற்றி சுற்றி வரும்போது பெறக்கூடிய ஆற்றல் அதிகம். திருமண வரம் அல்லது திருமண பிரச்சனைகள் எல்லாம் நீங்குவதற்கு இந்த வெள்ளிக்கிழமையிலே ஒரு கிரிவலம் என்பது அற்புதத்தை தரும். sani vakra nivarthi மிகப்பெரிய ஒரு விஷயம். விபரீத ஆட்டம், சனி பகவானுடைய அந்த விபரீத ஆட்டத்தை எல்லாம் முடித்து அந்த அற்புத திடீரென்று மிகப்பெரிய அதிர்ச்சி, ஆனந்த அதிர்ச்சியை தரக்கூடிய நிலைக்கு sani vakra nivarthi. சூரியன் நீச்சத்திலிருந்து நீங்கக்கூடியது. இது 4. அது மட்டுமல்ல, உங்களுடைய குருமார்கள் அருளக்கூடிய அற்புதம் வேண்டும் என்றால் இந்த நாளிலே இந்த பௌர்ணமி பூஜை என்பது பௌர்ணமி என்று ஏதோ ஒரு வணக்கம் அல்லது ஏதோ ஒரு நிலையிலே அமைதியாக இருந்து வேண்டுவது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, இந்த நாள் தர்ம சாவர்ணய மன்வாதி என்பார்கள். அவமாகம் 3 நட்சத்திரங்கள் ஒன்றாக, அதாவது ஒரு நாளினுடைய உதயத்திலிருந்து மறுநாள் உதயம் வரை 3 நட்சத்திரங்கள். ஆகையினாலே இது அவமாகம். கடைமுகம் அது மட்டுமல்ல, துலாஸ்நானம் பூர்த்தி அடையக்கூடிய நாள். பௌர்ணமி பூஜை இந்த நாளில, அதாவது இதற்கு முன்பாக ஏதேனும் பௌர்ணமிக்கான பூஜை செய்து பௌர்ணமி நிலவை வேண்டி அதன் பின்பு விநாயகனை வேண்டி இருந்தீர்கள் என்றால் குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி கூடும். பௌர்ணமி அன்று அந்த பௌர்ணமி சந்திரனை பார்த்து வணங்குவது. அதன் பின்பு திருமண வரத்திற்காக அல்லது திருமணம் ஆகியும் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறது, பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள், அதாவது பிரச்சனை இல்லை ஆனால் வேலை நிமித்தமாகவோ வேறு ஏதோ காரணத்திற்காகவோ தம்பதியை பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை போன்ற நிலை இருக்கிறதுனா அதிலே ஒரு எதிர்பாராத ஒரு அற்புதத்தை செய்யக்கூடிய இந்த நிகழ்வு இவையெல்லாம் தரக்கூடியது. ஆகையினால பல அமானுஷ்யங்கள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நாள் 16ஆம் தேதி பகல் பொழுது முழுதுமே சூன்ய திதியாக அமைந்து விடக்கூடிய காரணத்தினால் இறைவனுக்கு ஏற்ற வணக்கங்களை செலுத்த மிக அற்புதமான நாளாக இருக்கிறது. மேலும் பஞ்சாங்கங்களின் அடிப்படையில மக்கள் சுபமாய் வாழ வேண்டும் என்றால் எது வேண்டும்? மழை வேண்டும். நீரின்றி அமையாது உலகு என்று வள்ளுவன் சொல்லி இருப்பார். அதன் காரணமாக அந்த மழையை இந்த நாள் தரும். பஞ்சாங்கங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த நாள் நவம்பர் 15, 16 மழை என்று போட்டிருக்கும். உங்கள் ஊரிலே எப்போது இந்த சோடசக்கலை நேரம் எந்த நேரம் என்று தெரிந்து கொள்வதற்கு உங்கள் ஊர் பஞ்சாங்கத்திலே பௌர்ணமி முடியக்கூடிய நேரத்தை பாருங்கள். அதற்கு முன்பு 1 மணி நேரம், பின்பு 1 மணி நேரம், மொத்தம் 2 மணி நேரத்திற்கு நீங்கள் தவமிருந்து ஒன்றை மிக அமைதியாக இருந்து ஒரு போக்கஸ். மேலும் இந்த சோடசக்கலை நேர பூஜையில உங்களுக்கு கிடைப்பது என்ன தெரியுமா? மிகப்பெரிய யோக சக்தி. யோகா என்றால் என்ன? கான்சன்ட்ரேஷன். உங்களுடைய இல்லத்திலே நீங்கள் யாருடைய உதவியும் கேட்காமல் நீங்களே அமர்ந்து ஒன்றை நோக்கி மனநிலையை வேறு எது பக்கமும் திருப்ப தேவையில்லை. நாளைக்கு என்ன சாப்பிடலாம், நாளன்றைக்கு எங்கு செல்லலாம், உலவலாமா, ஊர் சுற்றலாமா, ஞாயிறு வருகிறது என்று இந்த சிந்தனையெல்லாம் மனம் போகிறது என்றால் உங்கள் மனம் சரியில்லை, செம்மைப்படவில்லை என்று நினைத்து மீண்டும் ஒரே நிலைக்கு உங்களுடைய மன ஒரே கோடு ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி கொண்டு வரக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே யோக சக்தி ஆன்மபலம் கூடும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் இந்த நேரத்துல நீங்கள் வேண்டக்கூடிய நேரத்துல உங்கள் தலைக்கு மேல் செல்லக்கூடிய பிரபஞ்ச சக்திகளான திருமூர்த்திகள் பிரம்மா, விஷ்ணு, சிவன் அருளக்கூடிய இந்த அற்புதம் என்பது நிகழும். sani vakra nivarthi, சூரியன் நீச்சத்திலிருந்து எழுச்சி, இப்படியாக 10 சிறப்புகளோடு அஷ்டம கஷ்டங்களை எல்லாம் மகர ராசிக்கு தகர்த்தெறியும் அமானுஷ்ய சக்திகள் நிறைந்த ஐப்பசி சோடச கலை நேரத்தை தவறவிடாதீர். நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள்.